தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு வந்த அந்தோதியா விரைவு ரயிலில் பயணித்த வடமாநில இளைஞர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாந்த்கராச்சியிலிருந்து நேற்று இரவு தாம்பரம் வந்த அந்தோதியா விரைவு ரயில் பெட்டியில் பயணித்த வடமாநில இளைஞர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதாக சக பயணிகள் தாம்பரம் இருப்புப்பாதை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். மருத்துவர்களுடன் சென்ற போலீசார் ரயில் பெட்டியில் இருந்த உடலை பரிசோதித்து பார்த்ததில் நோயின் காரணமாக அவர் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. உடலை கைப்பற்றிய போலீசார் உடலை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உடைமைகளை சோதனை செய்ததில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த 35 வயதான சுக்கல் மாற்றி என்பது தெரியவந்ததை அடுத்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தாம்பரம் ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.